ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். கடலை உடச்சிக்கிட்டு இருக்கேன். எதுக்குன்னா நாங்கள் ஒரு இப்போ ரவா கேக்கு செய்ய போகிறோம்.
எடுத்துட்டு போ.
இந்த பாதாமை உடச்சிட்டு அங்கே பாருங்க, அங்கே கேக்கு ரெடி பண்ணுறதுக்கு பாத்திரம் அடுப்பில் வச்சாச்சு. அதுக்குள்ளேயே பூவாவுக்கு பாருங்கள், பூவாவுக்கு செம்மையாக தூக்கம் வருது. நான் பூவா தூங்க வைக்கணும். நம்ம வந்து இப்போ ரவா கேக்கு செய்ய போகிறோம். ரவா கேக்குக்கு தேவையானது வந்துட்டு இந்த தேங்காய் பூ தனியாக துருவி வச்சுருக்காங்க. அப்புறம் கட் பண்ணி கொஞ்சமாக வச்சுருக்குறாங்க. அப்புறம் இது வந்து இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அப்புறம் வந்து இங்கே பாதாமும் இந்த முந்திரியும் இருக்குது. இந்த எண்ணெயில் விட்டு பாதாம் முந்திரியெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். அப்புறம் வந்துட்டு இந்த பட்டை தேவைப்படுது, இந்த பட்டை போடுறாங்க. இந்த ஒரு சர்க்கரை இருக்குது, இங்கே வந்து சீனி. இது வந்து எண்ணெயில் விட்டு வதக்கிக்கிறாங்க. முந்திரி, நிலக்கடலை. எண்ணெயில் நெய்.
ଫିଟିବା ନା ଆଉ ଫିଟିଲେ ସେ ହଗିକି ଆସିବ, ବୁଲିକି ଆସିବ, ବନ୍ଧା ହବ, ଖାଇଦେବି। ଫିଟେଇବେ ନା କାମୁଡ଼ିଦବ।
நல்லா பொரிஞ்சிருச்சு. அப்புறம் சுடு தண்ணி பாத்திரத்தில் நல்லா சூடு பண்ணிக்கிறாங்க. இந்த பாத்திரத்தில் தான் செய்ய போகுது. இந்த பட்டை வந்து தண்ணியில் போட்டு வைக்கிறாங்க, எதுக்குன்னு தெரியும். ஓ, அலசுறாங்க. இது எதுக்கு தேங்காய் பூ தண்ணி துருவி வச்சுருக்குறாங்க, அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. ரெண்டுமே போடணுமா? தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். 2 கிலோ ரவா, 2 கிலோ சர்க்கரை. ஆஹா, அவ்வளவு தான் வைக்கிறேன், அவ்வளோதான். இது வந்து உப்பு போட்டுக்கிட்டாங்க, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டாங்க. இதில் உப்பு போட்டுக்கிட்டாங்க. அப்புறம் வந்து சர்க்கரை.
2 கிலோ ரவா 2 கிலோ சர்க்கரை வந்து ஃபுல்லாக போடலை, அதில் கொஞ்சமாக அதை எடுத்து வச்சுட்டாங்க. கொஞ்சமாக தான் போட்டிருக்காங்க சர்க்கரை.
ହଗୁଛି ଦଉଛି ସେଥିରେ କର ନାହିଁ।
என்னடி போடுறாங்க? இது போட்டது வந்து ஏலக்காய் நச்சு போட்டிருக்காங்க. ஏலக்காய், உப்பு, சர்க்கரை மூணுமே நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு மூணுமே போட்டாங்க.
କଣ
ଭିଡ଼ିଓ କରୁଛି।
ଗପୁଛି? କଣ କହିଲା?
அப்புறம் இது சர்க்கரை, வெல்லம், சர்க்கரை.
ଚିନି ଦେଲୁ, ଗୁଡ଼ ଟିକେ ଥାନ୍ତା ପକେଇଦେଲୁ,
இது வந்து நான் இப்படி தண்ணியாக இருக்குது சர்க்கரை, சர்க்கரையில் வெல்லம்,
ସେ ପଦିନ ପିଠା ହେଇନଥାନ୍ତା।
வெல்லம் போட்டுக்கிட்டாங்க.
ଠାକୁରାଣୀ ଗାଧୁଆ ଗୁଡ଼ ଟିକେ ରଖିବା କଥା ନାହିଁ, ସବୁ ପକେଇଲା।
ଠାକୁରାଣୀ ଗୁଡ଼ କଣ?
ପରିବା ପକଉନୁ, ସବୁ ଏକା ପକଉନୁ, ଫୁଟିବ।
இந்த தேங்காய் அப்புறம் வந்து பட்டையெல்லாம் அலசி வச்சுருந்தாங்க.
କଣ କରୁଛୁ?
அதை அப்புறம் எல்லாமே எடுத்து உள்ளே போட்டாங்க. அப்புறம் அந்த பாதாம் எல்லாம் போட்டு நெய்யில் போட்டு வதக்கி வச்சுருந்தாங்கல்ல, அந்த பாதாம்லாம் மறுபடியும் இதில் போட்டாங்க.
ସିଝିଯିବ ପରା।
ସିଝିବ କାହିଁକି?
ସୁକୁଟି ଆଇଥିଲା ଖୋଜି ଖୋଜିକା। କେଜାଣି।
ହଁ, ଚା ଫା ଖାଇକି ଖୋଜିବା ପାଇଁ। ହଁ, ସେ ମରିଗଲେ। ଆଉ ଦିଟା ପିଲା ଖାସି, ଏଡ଼େ ଏଡ଼େ ଖାସି, ରୋଗ ଧରି ପକଉଥିଲା ବିକିଦେଲା।
இந்த கேக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரவா கேக்கு. நான் 2 டைம் சாப்பிட்ருக்குறேன்.
ଆଉ ନାହାନ୍ତି, ସେଇ 5 6ଟା ଅଛନ୍ତି। ସେ କମ ରହିଲେ ଭଲ,
இதுக்கு இங்கே ஒடியாவில் வந்து பித்தான்னு சொல்கிறாங்க. பித்தா,
କମ ରହିଲେ ଭଲ।
அது ஸ்வீட்டு தான் பித்தான்னு சொல்கிறாங்க. நம்ம ஸ்வீட்டுன்னு சொல்லுவோம், இங்கே பித்தான்னு சொல்கிறாங்க. நல்லா கொதிச்சிருச்சு.
କମ ପକା।
ம், அது எதுக்கு நெருப்பள்ளி அதில் போடுறாங்க?
அப்புறம்
அது எது புரியல.
கீழே
இல்லடி, அது அது எதுக்குடி அந்த இது சாம்பாள்ளி போட்டு வச்சுருக்குறாங்க சட்டியில்?
உள்ள அடி பிடிக்கூடாது.
அடி பிடிக்க கூடாதுன்னா. ஓ, அது சாம்பா தானா? அது கருப்பாக இருக்குமே. அடக்கடை. இந்த நெருப்பு இருக்குல்ல, அந்த நெருப்பு வந்துட்டு இந்த அடி பிடிக்கக்கூடாதுன்னு இந்த அடியில் வந்துட்டு கீழே போட்டு அதுக்கப்புறம் வாழைல போடுவாங்க. என்ன அதுக்கப்புறம்?
மண்ண உள்ள வாழைக்காயில போட்டு அதுக்கு மேலே எல்லாம் போட்டு முடிச்சு அதுக்கு மேலே நெருப்பு போட்டாங்க.
ஆ ஆ பாப்போம் என்ன பண்ணுறாங்க, ஒன்றும் புரியலை. கீழே நெருப்பு இருக்குது, அது மேலே வந்துட்டு வாழை இலையை போட்டு அது மேலே ரவாயை அள்ளி வச்சுருக்காங்க. இது மூடி போட்டு மறுபடியும் என்ன பண்ண, அது மேலே நெருப்பு வைப்பாங்களா?
କାମ ସଜବାଜ ଦିନ ହବ।
தம் பிரியாணி
ଓଦା କର, ଓଦା କର ଥରିଆ, ଓଦା କର, ଚାପିବାକୁ ଭଲ ହବ।
தம் பிரியாணிக்கு இப்படி தானே செய்வாங்க.
ପାଣି ମାରିଦଉନ ଟିକେ ସେ।
ଏ ପଲମ ପୁରା ଭାଙ୍ଗିଗଲା। ଏ ବଡ଼ କରେଇ ଖଣ୍ଡ ମୋର ପିଠା ପୋଡ଼ା ହଉନି।
போட்டு மூடிட்டாங்க. அதை வாழலையை போட்டு மூடி பேக் பண்ணிட்டு ரவாயை பேக் பண்ணி அது மேலே ஒரு வாழை போட்டு நல்லா கவர் பண்ணுறாங்க.
ଆଉ ସେ ଖଣ୍ଡ ପକେଇବେ। ବାଉଁଶ ନିଆଁ ଲଗେଇଲେନି।
ସବୁ ଯାକ ଦେଇଦିଅ, ସେ ପୋଡ଼ି ହବ ନାହିଁ ଉପର।
ତଳେ ଖଣ୍ଡେ ପଡ଼ିବ।
இது எதுக்கு இத்தனை வாழை போடுறாங்கன்னா, இது மேலே நெருப்பு வைப்பாங்க. அப்போ தான் அது ரொம்ப டைட்டாக வரும். அந்த கேக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டைட்டாக இருக்கும்.
ଏବେ ନିଆଁ ଟିକେ ପକେଇଦେ ତାର। ଅଳ୍ପ ଟିକେ ଏଇ ଜାଳ ଦେଇଦେଲେ ସେ ଜାଳ ଭିତରେ ଆଉ ଦିଆହେବନି।
நெருப்பள்ளி அது மேலே வச்சுருவாங்க.
ସେ ଖାଲି ସେମିତି ସିଝିବ। ନିଆଁ ଖଳିବାଟା ଆଣେ, ଏଗୁଡ଼ା ସବୁ ପାଣିରେ ବତୁରେଇ ଦେ। ଚାରି ଖଳିବା ଦେବେ, ଘଷି ଭାଙ୍ଗିକି ପକେଇବେ। ତଳେ ଖଣ୍ଡେ ପତ୍ର ଦିଆହେଇଛି, ମୁଁ ବି ହୋସ ହଉନି, ଆଉ ଖଣ୍ଡେ ପକା କରିବା।
இது ஃபுல்லாக நெருப்பு வச்சுட்டாங்க வாழை மேலே. நேற்று கேக்கு செஞ்சாங்கல்ல, இங்கே இருக்குது பாருங்கள். இது வாழை இலையில போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு இதை எடுத்தாங்க. எடுத்துட்டு மறுநாள் காலையில் தான் சாப்பிட முடியும். அப்போ தான் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். டைட் ஆயிடுச்சா? நல்லா டைட் ஆயிட்டு நல்லா இல்லை கேக்.